நீங்க எங்க படிச்சீங்க?
நான் நல்லா JL வரை உயர்தரம்.
எது வரையும் படிச்சீங்க? ஏ லெவல் படிச்சு போட்டு நீங்கள் இந்த தொழிலை என்னத்துக்காக விரும்பி செய்றீங்க?
இந்த தொழில் வந்து எனக்கு என்ன பொறுத்தளவுல இப்போ இன்னொரு ஆக்களுக்கு நாங்கள் ஒரு இல்லை இழிவுபடுத்துகிற அது சரி.
ஒன்றை நான் இழிவுபடுத்தி இந்த கேள்வியை கேட்கையில எந்த தொழிலும் சிறப்பானது, நேர்மையை செய்த அதுல மேல
இப்போ இந்த விஷயத்தை நான் தீர்மானிச்சேன் என்னன்னு சொல்லி சொன்னால், இப்போ நாங்கள் ஒரு படிப்பை படித்து ஒரு உயர்கல்வியை பெற்று இப்போ இருக்கிற காலச்சூழ்நிலைக்கு நாங்கள் போய் ஒரு 4-8 விதத்தில் வெளியில் வந்து ஒரு கல்வி பயணத்தில் எடுத்துக்கொண்டால் அது நாங்கள் எங்களுக்குன்னு சொல்லி தன்னிச்சையாக இயங்கணுன்றதான் என்ற ஒரு குறிக்கோள்.
தங்க மாலை கழுத்துகளே கொஞ்சம் நில்லுங்கள், நஞ்சு மாலை கழுத்துகளை நினைவில் கொள்ளுங்கள். களத்தை
சுய தொழில், சுய தொழில் மேலே வரணும்,
சுயதொழில்
மறக்கலாமா, தமிழ்
மற்றவருக்கும் வேலை வாய்ப்புகள்
செய்தால் எங்களுக்கு இப்போ
நிலத்தை
கொடுக்கலாம்,
சுயமாக இருக்கிற இந்த தொழிலை நாங்கள் செய்யல எங்கள்கிட்ட ஒரு லாப நோக்கம் அதிகரிக்கும்.
மறக்கலாமா, போர்க்களத்தை மறக்கலாமா, தமிழ் நிலத்தை மறக்கலாமா?
எங்கள்கிட்ட ஒரு எதிர்காலத்தை நாங்கள் எங்கள்கிட்ட ஒரு திட்டப்படி எங்களுக்கு அனுகூலத்துக்கும் என்ற ஒரு அடிப்படையில்
தங்க மாலை கழுத்துகளே
மற்றது வேலை வாய்ப்புகள் கொடுக்கலாம்.
வேலை வாய்ப்புகள் கொடுக்கலாம்.
கொஞ்சம் நில்லுங்கள், நஞ்சு மாலை
இது ஏற்ற சமூகத்துக்கு ஏற்ற தொழில் இது. நான் தான் நான் அவதானிச்சேன். இந்த எங்களோட சூழலுக்கு ஏற்ற தொழில்.
சூழலுக்கு ஏற்ற தொழிலை தீர்மானித்து செய்தேன்.
கழுத்துகளை நினைவில்
என்ன
எனக்கு அது ஓகே இருந்தது.
கொள்ளுங்கள்.
வாழ்த்துக்கள்.
களத்தை மறக்கலாமா, தமிழ் நிலத்தை மறக்கலாமா, போர்க்களத்தை மறக்கலாமா, தமிழ் நிலத்தை மறக்கலாமா?
நிறைய எனக்கு இந்த கிராமத்துக்கு ஏற்ற தொழில் செய்கிறீங்க. மேலே மேலே இதை விஸ்தரிக்கணும் நீங்க. எனக்கு தெரியும் இந்த தொழில் வந்து இங்கே நல்லா நீங்க ரிசர்ச் கொண்டு போனால் எங்கேயோ போயிடலாம். தொழில் வந்து உற்பத்தி செய்யற மிஷின் எல்லாம் இருக்கு. நீங்க தொடர்பு கொண்டீங்கன்னா எங்களோட அங்கே செய்யணும், உங்களுக்கு ஹோல்சேல் எடுக்கலாம்.
சரி, அந்த கண்டாக்ட் நம்பர் எடுத்தீங்கன்னா நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
எல்லாமே இது எங்களோட கிராமத்துக்கு ஏற்ற தொழில். இது இதை பெரிய லெவலில் செய்யலாம்.
ஓ ஓ ஆ ஆ
பெரிய ஃபேக்டரியாக்கி பெரிய திட்டங்கள் எல்லாம் போட்டு செய்யலாம் நீங்க இதை.
அதைத்தான் நான் இப்போ
ஏன்னா நீங்க படித்தபடியா அந்த உங்களோட ஆளுமையும் அறிவையும் பயன்படுத்தி இதை விஸ்தரிங்க,
இப்போ நார்மலாக ஒரு பிள்ளைகிட்ட இதை தீர்மானித்து பிற்காலத்துக்கு இதை ஒரு
நீங்கள் வாழும் உயர்ந்த வாழ்க்கை மாடி
பெரிய ஒரு ஃபேக்டரி ஆக்கலாம்.
தொழிலுக்கு அப்படி ஒரு எண்ணம் ஆடு கோழி தயாரிக்கல
அது உங்களோட இடண்டையில் நல்ல வடிவ அவர்களுக்கு பாதுகாப்பான சூழ்நிலை இருக்கு.
காட்டிலே, துன்பம் தாங்கி வாழும் வீரர் வாழ்க்கை கொடிய காட்டிலே.
நீங்கள் வேலை வாய்ப்பு கொடுக்கக்கூடிய ஒரு தொழில் வாய்ப்பு. தொழிலுக்கு கொஞ்சம் இருக்கிற மிஷின், சாப்பாடு, இதுகள் எல்லாம் இதைத்தான் இப்போ எல்லாரும் செய்யணும்.
தங்க மாலை கழுத்துகளே கொஞ்சம் நில்லுங்கள்,
அங்கே எடுக்கிறோம் மிஷின்களை வந்து ஹோல்சேல்.
கூடுதலாக இப்போ எங்கள்கிட்ட ஒரு கிராமத்தில் ஒத்து போகக்கூடிய தொழில் துறை.
நஞ்சு மாலை கழுத்துகளை நினைவில்
கிராமத்துக்கு ஏற்ற தொழில், தொழில் வாய்ப்புகள்
அப்போ கட்டாயம்
கொள்ளுங்கள்.
கொடுக்கலாம், அதில் மேலே
வந்து எங்கள்கிட்ட
களத்தை
விஸ்தரிக்கலாம்.
எங்கள்கிட்ட ஆக்கள் வந்து கூலியை வாங்கப்பட்ட மக்கள் ஒரு அடிப்படை வாழ்வாதாரத்துக்கு கோழி வளர்க்குறது கட்டாயமான ஒரு
மறக்கலாமா, தமிழ் நிலத்தை மறக்கலாமா, போர்க்களத்தை மறக்கலாமா,
நிச்சயமா அதையும்
ஆடு மாட்டு
தமிழ் நிலத்தை மறக்கலாமா?
போடுங்க விஷயம். மற்றது வெளி புலம்பெயர் தேசத்திலேருந்து வருகினம் வந்து உதவி என்ன சொல்றது, அவைக்கு ஒரு 5000மோ 10,000மோ கொடுக்கணும். வாழ் அவைகள் என்ன செய்யணும்னா அன்றைக்கு சாப்பிட்டுட்டு அன்றைக்கு வாழ்ந்து கொடுக்கணும்.
ஆடு வளர்க்குறது பிள்ளையோட அந்த
எதிர்காலத்தில் ஒரு தொழில் வாய்ப்பு, எதிர்காலத்தில் அவைன்ற ஒரு வாழ்வாதாரத்துக்கு என்னன்றதை கண்காணிக்கணும்.
தொழில்
ஒரு ஆடோ கோழியோ என்ன கொடுத்தா என்ன செய்யணும், அதுல மேல் நோக்கி போகணுமா?
அது நாங்கள் ஒரு அடிப்படையாக நான் ஒரு ஆளுக்கு சொல்கிறேன், ஒரு கோழியோ ஆடோ மாடு நாங்கள் வாங்கி கொடுக்குற மாதிரி இருந்தால் இப்போ அவைகளுக்கு நாங்கள் தெளிவு கொள்ளப்படுத்தி சொல்லணும். இப்போ இது ஒரு நாங்கள் எங்களால் ஒரு ஆள் ஒரு உதவியை வந்து நெடுகலும் செய்வோம்.
யா,
அப்போ ஒரு உதவியை பேசிக்காக வந்து நான் கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னால், இல்லை எனக்கு இன்னொரு ஆள் ஒரு உதவி செய்யுதுன்னு சொல்லி சொன்னால், அந்த உதவியை நாங்கள் எடுத்து அதிலிருந்து அடுத்த கட்டத்தை நாங்கள் எப்படி நகர்த்தலாம்ன்றதை தீர்மானிக்கணும்.
வாழும் இளமை
நகர்த்தி மேல் நோக்கி போய்
திட்டம் இருக்கணும்.
நாளில் மனம் நடக்குது, இளமை பொங்கும் நாளில் புலியின் மேனி கருகி
இன்னும் பலருக்கு അതിൻ്റെ தொழில் வாய்ப்புகளையும் கொடுத்து முன்னேற்ற வழியை பற்றி சிந்திக்கணும். நாங்களும் முன்னேறி மற்றவையும் முன்னேற்றம்.
நல்லது.
கிடக்குது.
அது உண்மையான ஒரு கருத்து.
இளமை பொங்கும் நாளில் புலியின் மேனி கருகி கிடக்குது.
நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். அதை எங்கள்கிட்ட சமுதாயத்தில் இருக்கிற மக்கள் உணரணும்.
நிச்சயமா உங்களை போல பல
உணர்ந்து தாங்கள் அதன் வழி.
தங்க மாலை கழுத்துகளே கொஞ்சம் நில்லுங்கள்,
பேர் இதில் ஈடுபடணும். உண்மையில நான் வாழ்த்துறேன். நான் ஒரு மொரட்டுவ பல்கலைக்கழக.
பிரச்சனைகளை மக்களுக்கு அவர்கள் சொல்றது அதான்
கழுத்துகளை நினைவில் கொள்ளுங்கள். களத்தை மறக்கலாமா? தமிழ் நிலத்தை மறக்கலாமா?
பண்ற விருப்பம் இப்போ பெரிய பிரச்சனைகள் சந்திச்சு கொண்டு தான் இருக்கணும்.
போர்க்களத்தை மறக்கலாமா? தமிழ் நிலத்தை மறக்கலாமா?
எல்லாரும் இப்போ அந்த போர்டு எலெக்ஷனை வெளிக்கிட்டா போல எல்லா விஷயங்களையும் கலந்தாலோசித்து இப்போ எல்லா ஒரு சமூகத்தின் பார்வையின் அடிப்படையில் பார்க்கக்குள்ள உண்மையில ஒரு சனத்துக்கு பாரிய பிரச்சனைகள் இங்கே எல்லா இடத்துலையும் இருக்குது. நான் வந்து இப்போ இவருக்கு போடுங்க அவருக்கு போடுங்கன்றதை தாண்டி ஒரு விடயத்தை மட்டும்தான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். என்ன சொல்லியிருந்தால் வார ஒரு ஆட்கள் வந்து ஒரு சனத்தின் சரியான பிரச்சனையை தீர்த்து தரக்கூடிய ஒரு ஆட்களாக இருக்கும்.
உண்மை பொருளை மதித்து ஒருத்தி மண்ணை
உண்மை.
மற்றது அதை தாண்டி இப்போ எங்கள்கிட்ட பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அவதானித்து அதுக்குரிய சரியான தீர்வை இது மூலமாக அவங்களுக்கு பெறக்கூடிய ஒரு வகையில் நடந்து கொள்வீங்களா இருந்தால் ஒரு எதிர்காலத்தில் எங்களுக்கு ஒரு சரியான ஒரு பாதை இருக்கும்.
மறக்கிறாள். கடலில் தன்னை நொறுக்கி புலிப்பெண் மரத்தை போரில் இறக்கிறாள். கடலில் தன்னை நொறுக்கி புலிப்பெண் மரத்தி போரில் இறக்கிறாள். தங்க மாலை கழுத்துகளே கொஞ்சம் நில்லுங்கள்.
அடிப்படை தேவைகள், அத்தியாவசிய தேவைகள்,
அடிப்படை
நஞ்சு மாலை கழுத்துகளே நினைவில்
பிரதேச சபைகள், ஊழலற்ற விதத்தில் இந்த மண்ணிலே எல்லாம் நடக்கணும் என்று எல்லாரும் எதிர்பார்க்க நானும் போய் சந்தையில
களத்தை
மற்ற
பார்ப்பேன்.
மறக்கலாமா? தமிழ் நிலத்தை
எல்லாமே ஊழல், எல்லாமே ஊழல்.
மற்றது என்னன்னா தம்பி,
இப்போ
மறக்கலாமா?
15 வருஷமா ஊழல் தான்.
ரோடான்னு வந்து நினைக்கிறேன் எங்களோட பிரதேசத்தில் ஒரு சில பிரச்சனைகள் நடந்து இருக்கு.
போர்க்களத்தை மறக்கலாமா? தமிழ் நிலத்தை மறக்கலாமா?
ஒன்று உங்களுக்கு தெரியும் போல கொலை விஷயங்கள்.
ஓ தெரியும். அந்த கொலை அது எந்த சொந்தம், பயப்படாத தெரியும், எந்த
அதை வந்து சொல்லுங்க.
அப்போ அப்படியான பிரச்சனைகள்
சொந்தம். ஆனா வழக்கு போயிருக்கபடியா அதை பற்றி வேற கதைக்காயோ
இப்போ
சொல்லுங்க.
அப்படி நிறைய
என்ன சொல்லுவோம், அப்போ நிறைய பிரச்சனைகள் வந்து கொண்டு இருக்குது. நாங்கள் அதை வெளியில் சொல்லி கதைக்கலாம். ஆனால் இப்போ எங்களோட பார்வை மட்டத்தில் எங்களோட கிராமத்தில் என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் இப்போ தொடர்ச்சியாக நடந்து கொண்டு இருக்கிறன்றதை நாங்கள் அவதானித்து கொண்டு இருக்கிறோம்.
இளம் சமூகத்துக்கு ஒரு அச்சுறுத்தல்,
அப்போ இளம் சமூகத்துக்கு ஒரு அச்சுறுத்தலாக இருந்து மற்றது இளம் சமூகத்தில் என்னன்னு சொல்கிறேன் எதிர்கால நடவடிக்கைகள் வந்து சரியாக கொண்டு போகக்கூடிய ஒரு கோஆர்டினேஷன் உள்ள ஒரு தலைவர்
சரியான தலைமைத்துவ பண்போட அர்ச்சனா பயணிக்கிறார்.
ஒரு சரியான ஒரு தலைமைத்துவம் இருக்கிற ஒரு ஆள் வந்து ஒரு பொறுப்பை எடுத்து நான் இதை இப்படி கொண்டு போவேன், இந்த மட்டத்திலேருந்து இதை மேல் மட்டத்துக்கு கொண்டு போகலாம்ன்ற ஒரு தீர்க்கமான ஒரு விளக்கம் இருக்குமா இருந்தால் எல்லாத்தோட வாழ்க்கை
தங்க மாலை கழுத்துகளே கொஞ்சம் நில்லுங்கள். நஞ்சு மாலை கழுத்துகளே நினைவில் கொள்ளுங்கள்.
ஆசைகள்
முறையும் எல்லாத்தோட ஆசையும் ஒரு மாற்றத்துக்குள்ள வரும்.
களத்தை மறக்கலாமா?
கட்டாயம். நன்றி.
தமிழ் நிலத்தை
நீங்கள் சரி, அதெல்லாம் சரி,
உங்களோட பிரதேசத்தை
மறக்கலாமா?
எல்லாம் சொன்ன சரியா?
சேர்ந்தவதான்.
அப்போ உங்களோட இப்ப
களத்தை
உண்மையா
இந்த இதை கொண்டு இழுக்கக்கூடிய ஒரே ஒரு தலைமைப்பீடங்கள் ஆரண்டு நீங்க சாதாரணமாக தெரியும் என்னன்னா, இவ்வளவு காலம் இருந்த அரசியல்வாதிகள்,
மறக்கலாமா? தமிழ் நிலத்தை மறக்கலாமா? தங்க மாலை கழுத்துகளே கொஞ்சம் நில்லுங்கள். நஞ்சு மாலை கழுத்துகளே நினைவில் கொள்ளுங்கள்.
கடகாலமா இருந்த அரசியல்வாதிகள் 15 வருஷமா எதுவும் உங்களுக்கான தீர்வு வரவில்லை.
களத்தை மறக்கலாமா?
ஆனால் இப்பத்த பிரச்சனைகள் எடுக்க போனா உண்மையா அர்ச்சனா சாரை பற்றி தான் எல்லாரும் காய்ச்சல் சொல்றார்கள்.
தமிழ் நிலத்தை மறக்கலாமா? போர்க்களத்தை மறக்கலாமா?
நீங்களும் அதை பின்பற்றுங்க.
தமிழ் நிலத்தை மறக்கலாமா?
உங்களுக்கான உங்களுடைய பிரச்சனைகளை நேருக்கு நேர் வந்ததை பார்த்து ஆனால் தீர்த்து வைப்பார் என்று என்னுடைய மனதும் உங்களுடைய மனம் ஏற்றுக்கொள்ளும் என்று
இப்ப நானும் உதாரணமா தம்பி நீங்க இல்ல
நாங்கள் புதுசாக வந்து பார்த்து கொண்டிருக்கோம். இப்போ அர்ச்சனா சாருடைய எல்லா வீடியோக்களும் நாங்கள் பார்க்குறோம். நாங்கள் இப்போ அவர் ஒரு வைத்தியராக இருந்து இப்போ இந்த அதுக்கு பிறகு ஒரு அரசியலுக்குள்ள வந்து இன்றைக்கு ஒரு அமைச்சர் பதவியில் இருந்து கொண்டு இருக்கிறார். இன்றைக்கு அதை தாண்டி இப்போ அவர் வந்து இப்போ எல்லா விஷயங்கள்லையும் இந்த ஊழல் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து தீர்க்கமான ஒரு விடயங்களில் அதுக்குரிய நடவடிக்கை சரியாக எடுத்து கொண்டிருக்கிறார்ன்றது இப்போ எங்களோட ஒரு பார்வை மட்டத்தில் தெளிவாக நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ அவர்கிட்ட அந்த ஒரு பார்வைகள் இன்னும் இன்னும் அதிகரிக்க வேணும். இன்னும் இந்த ஊழல் வந்து இன்னொரு செய்கிற அளவுக்கு துணிவு வராத அளவுக்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளணும்.
தண்டனைகள் நீதிகள் வழங்கப்பட வேண்டும். நீங்க சொல்ற அதே விஷயத்தை தான் தம்பி நானும் ஒரு ஆசிரியராக இருந்து கொண்டு ஆரம்ப நாள்ல இருந்து இந்த வேலையில் பயணிக்கிறவன் தான்.
அவரும் விரும்புகிறார்.
இதுல எந்த ஒரு ரூபாய் லாபமோ இல்லாட்டி அரசியல் பயணத்துல நான் வரப்போறதோ இல்லை. என்னுடைய மகளும் இந்த மண்ணிலே இல்லை, ஒரே ஒரு பிள்ளை. அப்ப ஏன் இதுக்குள்ள இறங்கிருக்கேன்னா, இப்படி ஒரு 2009க்கு முன்னர் இருந்த தலைமத்துவத்திலையும் கட்டுப்பாட்டுக்குள்ளேயும் எங்களோட மண் அனுபவிச்ச ஒரு அழகான ஒரு நேர்மையான ஒரு தலைமத்துவத்துல இருந்த காலத்துல நாங்கள் அனுபவிச்சது இப்பத்தைய பிள்ளைகளோ இப்பத்தைய சமூகமோ அனுபவிக்க இல்லை. துன்பத்துல துயரத்திலேயே சூழல்லையும் மிதந்து கொண்டிருக்கிற எந்த நேரம் தந்த பிள்ளை கொலை செய்திடுவானோ, எந்த நேரம் இந்த பிள்ளை கற்பழிக்கப்பட்டுடுமோ, எந்த நேரம் போத வசதியில எந்த பிள்ளை வீட்டுக்கு வராம அங்க கிடக்குதோ எந்த நிலைப்பாட்டை பார்த்துட்டு தான் நாங்க வந்தோம். உள்ளதை சொல்றோம், அதுக்கு மாற்றம் வரும்.
இப்போ சாதாரணமாக வந்து இப்போ நான் சொல்ல வர விஷயம் என்னென்றால், இப்போ ஒரு நாட்டில் வந்து ஒரு போதை இல்லை ஒரு போதை இருக்கட்டும், ஒரு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் எங்கள் நாட்டுக்குள்ளே உள்வரகை ஒன்று இருக்குது. வெளியில இருந்து எங்கள்ட நாட்டுக்குள்ள வந்து கொண்டு வர்றதுக்கு எங்கள்ட அரசாங்கம் வந்து அதற்கு பாரிய அளவில் சப்போர்ட்டிங்காக இருக்குது. அதை முதலாவது நாங்கள் தடுப்பமாக இருந்தோம்னு சொல்லி சொன்னால் எங்கள்ட ஒரு எதிர்கால பிரதேசத்தில் இருக்கக்கூடிய வருங்கால பிள்ளைகள் வந்து நாளைக்கு இப்படி ஒரு கேவலமான ஒரு செயற்பாடுகளுக்குள்ள போகிறதுக்கு ஒரு அடிப்படையாக தடையான ஒரு விடயமா இருக்குது.
யார் இது கொண்டு வர நினைக்கிறீங்க?
நாங்கள்
அரசியல்வாதிகள்.
அரசியல்வாதிகளும்
முதல்ல வந்து வந்த சகோதரன் அரசியல்வாதிகள் ஆரம்பம் யுத்தம் முடிஞ்சோடனே கிளிநொச்சியில் ஆரம்பிச்சு நான் அந்த நேரம் கிளிநொச்சிக்கு நிற்கிறேன். அதை ஆரம்பிச்சு வச்சதை தொடரினம் எங்கட வெள்ளவெட்டி அரசியல்வாதிகள்.
என்ன சொல்லுங்க இதே நாளைக்கு காலப்போக்கில் வந்து உண்மையாகவே வந்து இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பமா இருந்தால் எங்கள்ட ஒரு எதிர்காலத்தில் நாங்கள் ஒரு வகுக்கிற திட்டங்களோ இல்லை எங்கள்ட ஒரு எதிர்கால சமூகமோ ஒரு சந்தர்ப்பத்தில் இன்னொரு படி மேலே உயர்றதுக்கு ஒரு பெரிய இல்லை.
உண்மை உண்மை இல்லாட்டி எதிர்கால சமூகம் இல்லை. அந்த எதிர்கால சமூகத்தை உண்மையில
அதனால் இப்போ அப்படியான ஒரு கால சூழ்நிலை தான் நிகழ்ந்து வருது.
மற்ற தம்பி உண்மையான பிரச்சனையை சொல்ற சரி, நாங்களும் இந்த காலத்தையும் வலிக்கிட்டு இருக்கோம் என்றால் இளம் சமுதாயம், அதாவது நாங்கள் போரால பாதிக்கப்பட்ட நாங்கள் இனியும் இளம் சமுதாயங்கள் சீராக்கப்படாது அந்த ஒரு நல்ல சிந்தனைக்கு வரணுன்றதுக்கான தான் உண்மையாக தம்பி வலிக்கிட்டு இருக்கிறோம்.
தம்பி
உம்முடைய சிந்தனை நல்ல சிந்தனை, இனிமேலும் இப்படியான சிந்தனைக்கான பங்களிப்பை நாங்கள் தொடருவோம் என்று கூறி உங்களுடைய பாராட்டுவது.
இப்போ எங்களுக்கு இப்போ பொதுப்படையாக எங்களுக்கு வந்து என்ன சொல்கிற இந்த கட்சி அந்த கட்சி என்று சொல்லி தன்னிச்சையாக இப்போ நின்று ஒவ்வொரு சனத்திட்டையும் நாங்கள் போய் எங்கள்ட ஒரு விஷயங்களை இப்போ எல்லா கட்சியுமே எடுத்து சொல்கிறது ஆரம்பத்தில் ஒரே ஒரு விஷயம்தான். ஒரு வீட்டை போனால் இது இப்போ நாங்கள் கூட இப்போ நான் ஒரு இப்போ இந்த கட்சியாக இருக்கட்டும், இப்போ போய் ஒரு வீட்டில் சொல்லிக்கல நாங்கள் சொல்கிறோம் எங்கள்ட சமுதாயத்தில் இருக்கிற பிரச்சனைகளை நாங்கள் சரியான ஒரு தீர்வு கண்டு அதுக்கு ஒரு நீதியை நாங்கள் நிலைநாட்டி தருவோம்ன்றதை எல்லா கட்சியும் இதே ஒரு விஷயத்தை தான் பின்பற்றி கதைக்கும்.
ஓட் பண்றீங்க வந்து சொல்லுவீங்க.
அப்போ எங்கள்ட ஒரு சமுதாயத்தில் நாங்கள் ஒரு எங்கள்ட ஒரு ஒருமித்த ஒரு மக்கள் ஒரு முடிவு எடுக்கணும் என்ன மாதிரின்னு சொல்லி சொன்னால் ஒரு கட்சியை தீர்மானித்து அந்த ஒரு கட்சிக்கு பின்னால் எல்லா மக்களும் சரியான ஒரு பாட்டை போகணும்.
ஒரு தலைமையில போனோம், ஒரு தலைமைத்துவத்துக்குள்ள.
இப்போ உதாரணத்துக்கு நான் நீங்கள் 4 பேர் 4 கட்சி போய் 4 வீட்டில் கேட்போமா இருந்தால் உங்கள்ட அறிமுகத்தில்
சரி சரி,
சரி,
உங்கள்ட ஒரு அறிமுகத்தில் உங்களுக்கு ஒரு பாதி போட்டு எனக்கு ஒரு பாதி இவருக்கு ஒரு பாதி அப்படி 4 திசையாக பிரிஞ்சுன்னு சொல்லி சொன்னால்
ஒரு தலைமை
சிதறினா
ஒரு தலைமையை தீர்மானிக்க முடியாது.
கிடைக்குமே.
முடியாது.
அப்போ நாங்கள் ஒரு தலைமையை தீர்மானித்து அந்த தலைமைக்கு பின்னுக்கு நகர்வோனா இருந்தால் மட்டும்தான் எங்கள்ட ஒரு பிரச்சனையை நாங்கள் கதைச்சு முடிவுக்கு கொண்டு அப்போ இதில் நான் சொல்ல வர விஷயம் என்னென்றால், இப்போ ஒருமித்து பல கட்சிகள் இங்கே வந்து எங்களோட சனத்துக்கு பிரச்சாரம் செய்து கொண்டு இருக்கணும்.
பலம் ஒற்றுமை எல்லாம் இருக்கு.
அப்போ எங்களோட சனம் ஒன்றை விளங்கிக் கொள்ளணும், இந்த கட்சிக்கு நாங்கள் வாக்களித்தா எங்களுடைய பிரச்சனை தீர்க்கமாக முடியும் என்று. அதை கருத்தில் கொண்டு எல்லா மக்களும் ஒருமித்து ஒரு தீர்க்கமான ஒரு முடிவை எடுக்கணும் என்று நான் நம்புகிறேன்.
அருமை. நன்றி தம்பி, நன்றி நன்றி.
நன்றி நன்றி அப்ப நான் சோதிக்கலாம்.
அதில் என்ன ஆமாம், அதை கட்டணும்.